ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் எட்டாம் பத்தின் நிறைவு திருமொழியை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இந்த எட்டாம் பத்து திருக்கண்ணபுரம் எனும் கீழை வீடு என்று சொல்லப்படக்கூடிய திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தையும் திருக்கண்ணபுர தெம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய பத்து. அதிலே இந்த பத்தாம் திருமொழி நிறைவு திருமொழியினுடைய எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமானுடைய வாமனன், நரசிம்மன் முதலான அவதாரங்களையே இடைவிடாமல் நினைத்ததனால் அடியேனுடைய தீவினைகள், அடியேனுடைய பாவங்களெல்லாம் தொலைந்தன என்பதை இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார் திருமங்கையாழ்வார். கண்ணபுரத்தெம்பெருமானை நீ விரோதி நிரசன சீலன் என்று உணர்ந்த நான் துன்பம் எதுவும் காண மாட்டேன் என்று சொல்கிறார். மான் ஆகி வையம் அளந்ததுவும் வாழவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்து இருந்தேன். மான் ஆகி வையம் அளந்ததுவும் வாழவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன். பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன். பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான். கண்ணபுரத்துறை அம்மானே, கண்ணபுரத்துறை அம்மானே, மன்னிக்கவும், நான் என்ன செய்தேன்? மானாகி வையம் அளந்ததுவும், வாமனனாகி, மான் என்றால் வாமனன் என்று பொருள், வாமனனாகி மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிடம் நிலம் இறந்து பெற்று கையிலே நீரே நீர் பெற்று அவற்றை அதை பெற்றவுடன் வளர்ந்து திருவிக்கிரமனாகி இந்த உலகத்தையெல்லாம் அளந்து கொண்டான் அல்லவா? அந்த மானாகி வையம் அளந்ததுவும் அந்த வரலாற்றையும், வாழவுணன் பூணாகம் கீண்டதுவும், அவுணன் இரணியன் வாழவுணன் பூணாகம் கீண்டதும், அதாவது பூண் போன்ற பூண் கட்டியிருக்கிற அவனுடைய மார்பு, ஆபரணங்கள் நிறைந்த மார்பு, அந்த மார்பினை கிழித்து நகங்களாலே கிழித்த பிரகலானை கா பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக நரசிம்மனாகி செய்தாயல்லவா, வாழவுணன் பூணாகம் கீண்டதும் ஆகிய இந்த வரலாறுகளை எல்லாம் ஈண்டு இங்கே நினைத்து கொண்டிருந்தேன். திரும்ப திரும்ப அதையே ஸ்மரணம் பண்ணி கொண்டிருந்தேன். அதனாலே பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான். எனக்கு இருந்த அந்த பாவங்கள் எல்லாம் ஒன்றையும் இப்பொழுது காணவில்லை, அத்தனும் அத்தனையும் போயிற்று. பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான். கண்ணபுரத்துறை அம்மானே, கண்ணபுரத்துறை அம்மானே, நீதான் அந்த வாமனன், நீதான் அந்த நரசிம்மம், உன்னையே நினைத்து கொண்டிருப்பதனால் என் பாவங்களெல்லாம் ஒளிந்து விடுகின்றன என்று சொல்வதாக அமைந்திருக்கிறார். அதாவது வாமன அவதாரமும் நரசிம்ம அவதாரமும் மற்ற அவதாரங்களும் முந்தைய காலங்களில் ஏற்பட்டன. அந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு, அதுவும் அந்த சமயத்தில் அருகே இருந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த வாமனனையும் நரசிம்மத்தையும் சேவிப்பது என்பது சாத்தியமாயிற்று, மற்றவர்களுக்கு இல்லை. மற்ற பின்னானார் பின்னானார் இந்த காலத்தில் இருப்பவர்களும் வந்து அந்த அவதாரங்களை சேவிக்க வேண்டும், அந்த அவதாரங்களுக்கு உண்டான அந்த அருளை பெற வேண்டும் என்பதற்காக அர்ச்சா அர்ச்சாவதாரமாய் இங்கே திவ்ய தேசங்களிலெல்லாம் வந்து எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்தானாகிய நீ உன்னுடைய வைபவங்களான வையம் அளந்ததும் அவுணன் வாழவுணன் பூணாகம் கீண்டதையும் ஈண்டு நினைத்திருந்தேன், நினைந்து நினைந்திருந்தேன். அதனாலே பேணாத வல்வினையேன் இடரெத்தனையும் காணேன் நான் என்று சொல்லுகிறார். நல்லதொரு அற்புதமான பாசுரம். மானாகி வையம் அளந்ததுவும் வாழவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன், பேணாத வல்வினையேன் இடரெத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை அம்மானே என்பது இன்றைய பாசுரம். கண்ணபுரத்துறை அம்மானே, முன்பு வாமனனாகி உலகங்களை அளந்து கொண்டதனையும் வாழ் ஏந்திய இரணியனின் மார்பை கிழித்து எரிந்ததையும் இப்போது நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஆன்மா உய்வதற்கு ஒரு நன்மையும் செய்து கொள்ளாதவனும் வலிய பாவங்களை உடையவனுமான நான் துளிப்பாவத்தையும் என்னிடம் காணவில்லை. எல்லா பாவங்களும் தீர்ந்து விட்டன. உன்னையே நினைத்து கொண்டிருப்பதனாலே, உன்னுடைய அவதாரங்களை ஸ்மரித்து கொண்டிருப்பதனாலே என்று ஆழ்வார் கூறுகிறார். ஆழ்வீர், எம்பெருமான் கேட்கிறான், ஆழ்வீர், யமபடர்கள் பாகவதர்களுக்கு அஞ்சி ஒழிப்பார்கள் என்பது உண்மையே. அதனால் என்ன, நீயோ நீரோ பாவங்களை பிரபலமாக செய்திருக்கின்றீரே, அவற்றின் பலன்களை அனுபவித்து தீர வேண்டுமே என்று எம்பெருமான் திருவுள்ளமானதாக கொண்டு தம்முடைய பாவங்கள் வானோ மறிகடலோ மாருதமோ தீயகமோ கானோ ஒருங்கிற்று கண்டிலமால் என்றது போல, வானோ மறிகடலோ மாருதமோ தீயகமோ கானோ ஒருங்கிற்று கண்டிலமால் என்றது போல போன இடம் தெரியாமல் போய்விட்டன பாருங்கள் என்கிறார். அதற்கு காரணம் எம்பெருமானுடைய நாமங்களை எண்ணிக்கொண்டிருந்ததுதான் என்பது இந்த பாசுரத்தாலே தெளிவுபடுத்துகிறார். பெருமானே, குறள் பிரம்மச்சாரியாய் வாமனனாய் மகாபலியின் பலி தொலைத்தது, பிரகலாதனுக்காக நரசிம்மமாய் தூணில் தோன்றி இரணியனது மார்பை பிளந்தது போன்ற உன்னுடைய அவதார பெருமைகளை நெஞ்சார நினைத்தேன். அதனால் அதனால் என்னுடைய பாவங்கள் சிறிதும் இல்லாமல் அற்று ஒளிந்தது காண், எல்லாம் போயிற்று, பாவங்களெல்லாம் ஒளிந்து போயிற்று என்று சொல்கிறார். பேணாத என்றால் உடலை காட்டிலும் வேறுபட்டவனான ஆன்மா ஒருவன் உண்டு என்று நினைத்து அவனுக்குரிய நன்மைகளை நாடாதவனாய் இருந்தவன் நான் என்றபடி, உடல் வேறு ஆன்மா வேறு என்று எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் உடலே ஆன்மா என்று நினைத்து கொண்டு உடலையே பேணிக்கொண்டு இருந்து அந்த ஆன்மாவை பேணாதவன் நான். அப்படிப்பட்டவனுக்கு எப்படி பாவங்கள் தீரும்? ஆனால் தீர்ந்து விட்டனவே, எப்படி உன்னை எண்ணினேன், உன்னை ஸ்மரித்தேன், உனது லீலைகளை அவதார லீலைகளை எண்ணினதனாலே அந்த பாவங்கள் எல்லாம் கரைந்து போயிற்று என்று ஆழ்வார் குறிப்பிடுவதாக எடுத்துக்கொள்ளலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. எம்பெருமான் ஆழ்வாரை நோக்கி, நீர் தீவினைகளை பாவங்களை இயன்றவரை நிரம்பச் செய்த பின்னரும் அந்த தீவினைகளின் பயன்களை அனுபவிக்கச் செய்யும் யமனுடைய ஏவலர் மறைந்து நிற்க வேண்டிய தேவை என்ன என்று கேட்க, ஆழ்வார், எம்பெருமானே, நீர் அடியார்களுக்காக உம்மையே இறப்பாளனாக்கிய செய்தியையும், அதாவது வாமனனாக வந்த செய்தியையும், அடியார்களின் பகைகளை போக்கும் சீலகுணமுடையவனாயிருக்கின்ற செய்தியையும் மனதிலே கொண்டேன். என் தீவினைகள் சுவட்டோடு அழிந்து போனதைக் கண்டேன் என்று சொல்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியானம். மான் ஆகி வையம் அளந்ததுவும் வாழ் அவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்து இருந்தேன். இருக்கிறது என்று பிச்சையிட்ட போதும், இல்லை என்று தள்ளி கதவை அடைத்த போதும், உள்ளத்திலே வேறுபாடு தோன்றாமல் முகமலர்ந்து போகும்படி பிச்சை எடுப்பதில் தழும்பேறின வடிவை உடையவனாய் பூமி பரப்பு முழுவதையும் அளந்து கொண்ட செயலையும், சிறியவனான பிரகலாதனுக்காக படைக்கலன்களை ஏந்திய இரணியனுடைய அணிகலன்கள் அணிந்த மார்பை கிழித்த செயலையும் நீ முன்னொரு காலத்தில் செய்தாய் என்பதை நான் அவற்றை இப்போது நினைத்திருந்தேன், அதையே ஸ்மரித்து கொண்டிருந்தேன். இது ரெண்டு அவதாரங்களும் மற்ற அவதாரங்களுக்கும் சேர்த்துதான் சொல்லப்பட்டது.
இந்த இரண்டு பெயர்கள் இங்கு சொல்லுகிறார். மற்ற அவதாரங்களின் பெயர்கள் அதனால் அதை சேர்த்து ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நினைத்து கொண்டிருந்ததால் பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் நான் காணேன். உடலுக்கு வேறு, உடல் வேறு, ஆன்மா வேறு என்று கொண்டு அந்த ஆன்மாவுக்குரிய நன்மையை பார்க்காமல் உடலே ஆன்மாவாக கருதும் இயல்பினேனாய் பெரிய தீவினைகளை தேடி திரட்டு வைத்து திரட்டி வைத்து கொண்டிருக்கிற நான் வைத்து கொண்டிருந்த நான் என் தீவினை முழுவதும் கொஞ்சமும் மீதமின்றி அழிந்து போக கண்டேன். எதனாலே? அந்த உன்னுடைய அவதார லீலைகளை எண்ணிக்கொண்டிருந்ததனால், நினைத்து கொண்டிருந்ததனால். கண்ணபுரத்துறை அம்மானே, தீவினைகளை போக்கும் எம்பெருமானுடைய பெருமைக்கு ஏற்பவே போக்க வேண்டிய போக்கப்பட வேண்டிய தீவினை குவியல்கள் குவியல்களும் இருக்கின்றன என்று சொல்லுகிறார் கண்ணபுரத்தம்மானே. என்னை அதுபோல் அற்புதமான இந்த பாசுரம் உன்னுடைய அனைவருமே உன்னுடைய அந்த அவதார லீலைகளை எண்ணிக்கொண்டிருந்தால் அனைவருடைய பாவங்களும் அழிந்துவிடும். எனக்கு அழிந்து விட்டது பாருங்கள், அழிந்துவிடும். அதனால் கண்ணபுரத்துறை அம்மானை இறைஞ்சுவோம், அவன் அடிப்புகுவோம் என்பதை உள்ளுரையாக சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்தை. மானாகி வையம் அளந்ததுவும் வாழ உணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன். பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை அம்மானே என்கின்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் காளமே நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.